கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். லெந்து நாளில் நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து லெந்து நாள் கடைசி காலங்களில் நம்ம பயணிச்சுட்டு வரோம். சிலுவை தியானத்தை குறித்து தொடர்ந்து பார்த்தோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கேள்வி நாள். இது பரிசுத்த வாரம். இன்று வந்து ஆண்டவருடைய கேள்வி நாள். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து அத்திமரத்தில் கனி இருக்கான்னு பார்க்கும்போது கனி இல்லை, அதை சபிச்ச நாள் நேற்று. அத்திமரம் ச சபிச்சோன்னா அது அப்படி பட்டு போச்சு, கனி இல்லாதனால அது அப்படி பட்டு போச்சு. இன்றைய நாள் வந்து கேள்வி நாள். இந்த கேள்வி நாளில் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பிரசங்கம் பண்ணும்போது அப்போ சபை மூப்பர்களும் பிரதான ஆசாரியர்களும் அவரிடத்துல வந்து, எந்த அதிகாரத்தினால நீங்கள் இதை செய்தீர், இந்த அதிகாரத்தை உமக்கு யார் கொடுத்தது யார் என்று ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்த மத்தேயு இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரை அந்த காரியங்கள் இருக்குது. ஆண்டவர் கேட்குறார், யோவான் கொடுத்த ஸ்தானம் தேவனால் உண்டாயிட்டா மனிதனால் மனிதனால் உண்டாயிட்டா என்று அவங்கள பார்த்து ஆண்டவர் கேட்குறாரு. அப்போ அவங்களுக்குள்ளே அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க, இது தேவனால் உண்டாயிட்டுன்னு சொன்னால் பின்ன ஏன் நீங்கள் விசுவாசிக்கல அப்படின்னு கேட்பாங்க. மனுஷனால் உண்டாயிட்டுன்னு சொல்லியாச்சுன்னா, ஏன்னா யோவான் வந்து தீர்க்கதரிசி, நம்ம ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்குது, ஜனக்கூட்டத்துக்கு பயந்தாங்க. அப்படி யோசனை பண்ணிட்டு அவங்க சொல்கிறாங்க, இது என்ன எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி ஆண்டவருக்கு பதில் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, இந்த அதிகாரத்தினால நான் இதை செய்கிறேன், நானும் உங்களுக்கு சொல்ல சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி ஆண்டவர் ஞானமாக அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இருக்கிறது. அநேக மனிதர்கள் நம்மளை எப்படிலாம் குற்றப்படுத்தலாம், எப்படிடா நம்ம நம்ம நிலையை விட்டு நம்மளை கீழே தள்ளலாம்னு சொல்லி அநேக காரியங்களை திட்டமிட்டு நம்ம இடத்துல வருவாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் இந்த மாதிரி ஞானமாக, ஆண்டவர் எப்படி ஞானத்திலையும் தேவ ப தேவ தேவ பக்தி தேவ காரியங்களே நல்லா வளர்ச்சி அடைஞ்சதுனால ஆண்டவர் இந்த பதில் அவங்க கேட்குற அந்த சூசகமான கேள்விகள், அந்த அவங்களை குற்றப்படுத்துகிறமான கேட்குற கேள்விகளுக்கு ஆண்டவர் சரியான பதிலை சொல்லி அவங்க வாய அவங்க பே அவங்கள பேச விடாமல் ஆண்டவர் வந்து அவங்கள ஆண்டவரை குற்றப்படுத்த முடியாமல் அவங்க வெக்கப்பட்டு போனாங்க. இந்த மாதிரி காரியங்களை நம்ம ஆண்டவரத்துலேருந்து கற்றுக்கொள்ளணும். நாமளும் இந்த உலக காரியங்களை நிறைய கா நிறைய பேர் நம்மளை குற்றப்படுத்துறதுக்கு நிறையா கேள்விகளோடு நிறையா காரண காரணங்களோடு வருவாங்க. நம்ம தவறே செய்தாட்டாலும் அவங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம இடத்துல வருவாங்க. அப்போ நமக்கு ஆண்டவர்கிட்ட இந்த ஞானத்தை கேட்கும் பொழுது அவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஏன்னா நம்ம ஆண்டவரை பற்றி அறிவிக்கும் போது அநேக நம்மளை குற்றப்படுத்துவாங்க. நீங்கள் வந்து எதற்காக அதை செய்கிறீங்க, எதற்காக அந்த மதத்தை பரப்புறீங்க, இந்த மாதிரி கே கேள்விகள்லாம் கேட்கும்போது நம்ம ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்கும்போது ஆண்டவர் ஞானத்தை தருவார். அவங்களையும் ஆண்டவரோட பிள்ளைகளாக நம்ம மூலமாக மாற்ற வைப்பார். நம்ம அதே மாதிரி குடும்ப சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்ம சோர்வுகள், இந்த மாதிரி காரியங்கள்லையும் நம்ம நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த கேள்விகளுக்கு பதிலாக ஆண்டவர் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். இதை மாதிரி தான் நம்ம இந்த காரியங்களை நம்ம வா வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவோம். நம்ம யாராவது நம்மள்கிட்ட குற்றப்படுத்துகிற மாதிரி கேள்விகள் கேட்கும்போது இந்த காரியங்களை நம்ம உணர்ந்து ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டு அவங்கள ஜெயிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் அப்படி தான் அவங்க ஆசார் பிரதான ஆசாரியரையும் சபையில் உள்ள மூப்பர்களையும் அவர் ஆண்டவர் ஜெயிச்சு அந்த நாளில் அவர் வெற்றி சிறந்தார். நாமளும் அதை செய்வோம். நம்ம அப்படி குறைகள் இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்குற இயேசுகிட்ட நம்ம கேட்போம். அவர் எல்லாவற்றையும் தர நிறைவுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.